வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. நம்ம எங்கே இருக்கோம்னா மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற திருக்கடைமுடின்ற கோயிலில் தான் இருக்கோம். சுவாமி பேர் கடைமுடிநாதர், அம்பாள் பேர் அபிராமி. சரி வாங்க நம்ம போகலாம். முன்னாடி விநாயகர் அண்ட் பலிபீடம் இருக்குது. நம்ம இங்கிட்டு போக முடியாது, இப்படி சுற்றி தான் போகணும். விநாயகர், இது ஒரு மேற்கு பார்த்த சிவாலயம். நந்தி பகவான். நம்ம அப்படியே இப்போ சுவாமி கடைமுடிநாதரை பார்க்க போகிறோம். வாங்க. சுற்றி துவார பாலகர்கள் இருக்காங்க. இவர் தான் கடைமுடிநாதர். திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மர் வழிபட்ட ஸ்தலம். காவேரி ஆரம்பிக்கிற இடம் க குடுமுடி, முடிகிற இடம் கடைமுடி. கடைசி நாளாக கடைமுடி. அம்பாள் அபிராமி அம்பாள், அம்பாள் அபிராமி அம்பாள். இப்போ நம்ம கோயிலில் வலம் வரலாம். சுப்பிரமணிய சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதி விமானம், அது சுவாமி சன்னதி விமானம். இது வேற ஏதோ நடராஜர்னு நினைக்கிறேன். நடராஜர் தான், நடராஜர் சன்னதி விமானம். இந்த கோயில் வந்து கீழையூர்ன்ற இடத்துல தான் இருக்குது. துர்க்கை அம்பாள் சன்னதி இருக்குது. துர்க்கை அம்மன் சன்னதி. இங்கே ஸ்தல விருட்சம் வந்து கிழுவை மரம். இதுதான். இது வந்து கிழுவைநாதர். கிழுவை மரத்துக்கு கீழே இருக்கிறதுனால கிழுவைநாதர். முன்னாடி இந்த ஊர் பேர் கிழுவையூர்னு இருந்தது தான் மருவி இப்போ கீழையூர்னு மாறிடுச்சான். சண்டிகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர்னு போட்டிருக்காங்க. ஆனால் லிங்கோத்பவர். தட்சிணாமூர்த்தி, சுவாமி சன்னதிக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ். வெயிட் பண்ண வரேன். அதுவும் இந்த கோயில் எப்படின்னா சுவாமி சன்னதிக்கு ஒரு என்ட்ரன்ஸு,
விளாண்டுருச்சு பாட்டு.
அதே மாதிரி அம்பாள் சன்னதிக்கு ஒரு என்ட்ரன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmeegam Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.